கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேச இடைப்படுவோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் 46வது வசனத்திலிருந்து 55வது வசனம் வரைக்கும் ஒரு விசேஷித்த பாடல் குறிக்கப்பட்டிருக்கிறது. லூக்காலே சுவிசேஷகன் மிக அழகாக இந்த பாடலை இந்த லூக்கா சுவிசேஷத்தில் அழகாக அதை கொண்டு வந்து பொருத்தி இருக்கிறார். இது மரியாள் பாடினதான ஒரு பாடல் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாடலிலே பார்க்கும் பொழுது மரியாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை எதிர்பார்த்து மேசியாவை எதிர்பார்த்திருந்தார். அதே நேரத்தில் பரிசுத்தாவியானவரால் அவள் இயேசு உற்பத்தியாக்கப்பட்டு வயிற்றில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் ஆண்டவரை எதிர்பார்த்து ஒரு தீர்க்க தரிசனமாக பாடினத பாடல் தான் இந்த பாடல். இதை ஆங்கிலத்தில் தி மேக்னிஃபிகேட் என்று சொல்வார்கள். இந்த மேக்னிஃபிகேட் என்கிறதான பாடலுக்கு மரியாளினுடைய பாடல் இன்று வரை பாரம்பரிய திருச்சபைகளிலே, கத்தோலிக்க சபைகளிலே, ஆங்கிலிக்கன் திருச்சபைகளிலே ஒவ்வொரு நாள் மாலையிலும் நடக்கிற ஆராதனைகளிலே இந்த பாடல் இல்லாத ஆராதனையே இருக்குது. இந்த ஆராதனையில் இந்த பாடலை பாடலாக பாடுவார்கள். இந்த வேளையில் இந்த பாடலை பார்க்கும் பொழுது மரியாள் சொல்லுகிறாள், என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. நான் அவர் என் நம்முடைய தாழ்மையில் அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். இப்படியாக ஒரு 8 காரியங்கள் அந்த 46லேருந்து 55வது வசனம் வரைக்கும் சொல்லப்படுகிறது. அவர் சொல்லும் பொழுது அவர் தம்முடைய உயர்த்த கரத்தினாலே பலவான்களை ஆசனம் தள்ளி தாழ்மையுள்ளவர்களை உயர்த்தினார் என்று சொல்லுகிறது. பசியுள்ளவர்களை நன்மையினால் நிரப்புவார், ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாக அனுப்பிவிடுவார் என்று சொல்லி வசனங்கள் அழகாக சொல்லப்படுகிறது, கோர்வையாக சொல்லப்படுகிறது. இந்த பாடல் மிகவும் அர்த்தம் புரிந்ததான ஒரு பாடல். இந்த பாடலை நாம் ஒவ்வொரு வேதத்தில் இருக்கிறது, லூக்காவின் சுவிசேஷத்தில் அதை படிப்போம். இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் கூட இந்த வசனங்கள் நமக்கு ஆண்டவரை துதிக்க, ஸ்தோத்திரிக்க, மகிமைப்படுத்த இவைகள் பிரயோஜனமாக இருக்கும். இந்த நாளில் கூட இந்த லூக்கா 1:46-56 வரை நாம் இதை படித்து பார்ப்போம். இதனுடைய உண்மையான நல்ல அர்த்தமுள்ள காரியங்களை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்வோம். மரியாள் துதித்து ஸ்தோத்திரித்து பாடினது போல நாமும் கூட இந்த காலங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்திரிப்போம், துதிப்போம், மகிமைப்படுத்துவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேளையில் கூட இந்த விசேஷித்த பாடலுக்காக நன்றி செலுத்துகிறேன். உலகமெங்கும் எல்லா இடங்களிலும் இந்த பாடல் இந்த காலங்களிலே பிரசித்தமாக பாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அனுதின ஆராதனையிலே இந்த துதி பாடலை பாடுகிறதை நாங்கள் கேட்கிறோம். அதற்காக ஸ்தோத்திரம். இது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாடலாகவும் இந்த நாளிலே அமைய எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமான ஒரு நாளாக அமையட்டும்.